ஸோ நம்ம K P Y Bala-வுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே காதல் திருமணம் நடக்க போகுது. ஸோ காதலி யார் அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இலவச ஆம்புலன்ஸ், புயல் நிவாரண உதவி, இலவச சுத்திகரிப்பு குடிநீர் நிலையம், இந்த மாதிரியா உதவி அப்படிங்கிற மாதிரியா கேட்குறவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லாமல் தன்னால் முடிஞ்ச உதவிகளை எல்லாமே செஞ்சுட்டு வராரு K P Y Bala. பலரையுமே சிரிப்பால் மகிழ்வித்துட்டு வந்த பாலா இப்போது உதவி செஞ்சு பலரையுமே மகிழ்வித்துட்டு வராரு. இப்போது இவர் தன்னுடைய திருமணம் குறித்த ஒரு மகிழ்ச்சியான தகவலை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ விஜய் டிவி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக தான் பாலா பார்த்தீங்கன்னா பிரபலமானார். அவருடைய ரைமிங் டைமிங் காமெடியால் ரசிகர்களை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருப்பாரு. அண்ட் குக்கு வித் கோமாளி ஷோக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாலா வந்துட்டு ஒரு ஆங்கராக அவதாரம் எடுத்தார். அதே போல் நிறையா இசை வெளியீட்டு நிகழ்ச்சிகள் எல்லாமே தொகுத்து வழங்கிட்டு வராரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா பாலாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி பிஸியாக இருக்கிற பாலா தான் சம்பாதிக்கிற பணத்தில் அதிகமான பகுதியை பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர்களுக்கு இலவச ஆம்புலன்ஸ் இந்த மாதிரியான முக்கியமான தேவைகளை தேவைகளை எல்லாமே பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில தான் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற ஒரு ஆண்டு விழால பாலா கலந்துக்கிட்டாரு. அதில் பேசும்போது தனக்கு விரைவிலேயே திருமணம் நடைபெற இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹாப்பியான தகவலை பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் வந்து பாலா வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அது போக இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளோட நிறைய இசை பாடலுக்கு எல்லாமே பயங்கரமாக குத்தாட்டம் போட்டு கொண்டாடின பாலா பல்வேறு நடிகர்களினுடைய குரல்களையுமே பேசி அசத்தினார். இதை தொடர்ந்து பேசின பாலா தனக்கு அடுத்த மாதம் காதல் திருமணம் நடைபெற இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. பாலா இந்த மாதிரி சொல்லும்போது அங்கே இருந்த மாணவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலி யாரு பாலா அப்படிங்கிற மாதிரியா அவர்கிட்ட கேட்க அதுக்கு பாலா பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக அடுத்த மாதம் அப்படிங்கிற பட்சத்தில் கூடிய விரைவிலேயே அவர் அவருடைய காதலி யாரு அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஷேர் பண்ண போகிறாரு. இதை தொடர்ந்து பேசின பாலா அந்த புதுச்சேரி சிறுமியோட இறப்பு குறித்துமே பேசியிருக்கிறாரு. அதில் பேசும்போது எப்போதுமே குட் டச் பேட் டச் சொல்லித்தரது போல் don't touch அப்படிங்கிறதையும் சொல்லித்தாங்க. என்னதான் பாதுகாப்பாக இருந்தாலுமே அதை எல்லாமே தாண்டி நடக்கிறது தான் பிரச்சனையே. ஈவு இறக்கம் இல்லாத நபர்களால் நடக்கிற விஷயங்கள் தான் இது. ஸோ இந்த மாதிரி அந்த புதுச்சேரி விஷயம் குறித்துமே பார்த்தீங்கன்னா பாலா வந்துட்டு மாணவர்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குற வகையில் பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே பாலா பார்த்தீங்கன்னா அவர் காமெடி பண்ணி மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு இடம் பிடிச்சாரோ அதை விட ஒரு நூறு மடங்கு இடத்த வந்துட்டு அவர் உதவிகள் செஞ்சு பிடிச்சிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே கண்டிப்பாக பாலா செஞ்ச உதவிகளுக்கு அவருக்கு கைமாறு கண்டிப்பாக சீக்கிரமே கிடைக்கும். அண்டு மக்கள் பார்த்தீங்கன்னா பாலாவை அவர் எதிர்பார்க்காத ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக பாலாவுக்கு ஒரு பயங்கரமான பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.